2026.
Aaromaley பட ப்ரமோஷன் விழாவில் TVK TVK என கர்ஜித்த மாணவர்கள், வைரலாகும் வீடியோ. ஆரோமலே திரைப்படமானது வருகின்ற அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. இப்படத்தை சரண் தியாகு இயக்கியுள்ளார். இப்படத்தில் கிஷன் தாஸ், ஹர்ஷாத் கான், சிவாத்மிகா போன்றோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். வருகின்ற 7ஆம் தேதி திரைக்கு வர இருப்பதால் இப்படத்தின் ப்ரமோஷன் பணிகள் வேகமெடுத்து வருகிறது. இளைஞர்களை மையப்படுத்திய படம் என்பதால் அண்மையில் இதன் ப்ரமோஷன் நிகழ்ச்சியானது ஒரு கல்லூரியில் இளைஞர்கள் மத்தியில் நடைபெற்றது. அந்நிகழ்ச்சியில் அப்படத்தின் நடிகர்களான கிஷன் தாஸ் மற்றும் ஹர்ஷாத் கான், நடிகையான சிவாத்மிகா ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது அவர்கள் முன்னிலையில் பேசிய ஹர்ஷாத் கான், எனக்கு பயங்கரமான ஒரு கூட்டம், நிறைய மக்கள் இருக்கிற இடம், குறிப்பா இந்த மாதிரி இளைஞர்கள் அதிகமா இருக்கிற இடத்தை பார்த்தா ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு உங்களுக்கு என்ன பதில் தோணுதோ சொல்லுங்க என்று கூறி 2026 என்று அவர் சொல்லவே அங்கிருந்த மாணவர்கள் அனைவரும் TVK TVK என கர்ஜிக்க தொடங்கினர். உடனே அவர் 2026இல் சுனாமி வரும்னு சொன்னாங்களே, வருமா வராதான்னு கேட்டேன் என்று சொல்லவே வரும் என்று மாணவர்கள் ஆர்ப்பரித்தனர். என்ன சுனாமி என்று கேட்கவே மாணவர்கள் TVK tsunami என அரங்கம் அதிர கர்ஜித்தனர். மாணவர்களின் இந்த வீடியோவானது தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது.